இந்த மலையோடைய சிறப்பே அதுதானுங்க.
ஓ சரிங்கண்ணா. அதுதாங்க. ஓ சரிங்க சரிங்க. இப்போ இங்கே ஏதோ மூலிகை தீர்த்தம் கொடுக்குறாங்களாண்ணா, அது எப்படி?
மூலிகை தீர்த்தம்.
தியானம் பண்ண இடம். நம்ம ஒரு நிமிஷம் தான். நீயே ஏழு நிமிஷம் உட்காந்துருந்தேன். நான் அந்த ஃபோட்டோ வந்து ஏழு நிமிஷம் உட்காந்தா.
ஓகே சரிங்க.
கொங்கண சித்தருக்கு சீடர்.
சீடர். ஓகே சரி சரிங்க.
உங்கள் தாத்தா, உங்கள் அப்பாவுடைய.
வணக்கம் மக்களே, பொன்னூதி மலைக்கு trekking வந்திருக்குங்க இன்னைக்கு. இந்த மலை பார்த்தீங்கன்னா காங்கேயம் டு பழனி ரோட்டில் ஊதியூர் என்ற இடத்துல இருக்குதுங்க. இந்த மலை பார்த்தீங்கன்னா தீர்க்க முடியாத பல நோய்களுக்கு ஒரு தீர்வான மலைங்க. இந்த மலையோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பாதாள விநாயகர் இருக்காருங்க. அடுத்தது அனுமந்தராயன் சன்னதி இருக்குதுங்க. இவையில வணங்கிட்டு நம்ம மலை ஏற ஆரம்பிக்கலாம் வாங்க. இந்த மலை ஏறும்போது ஃபர்ஸ்ட் நான் பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உத்தவண்டாய வேலாயுத சாமி திருக்கோயிலுங்க. அவரை வணங்கிட்டு அடுத்து செட்டி தம்பிரான் அப்படிங்கிற ஜீவசமாதி சித்தருடைய ஜீவசமாதி கும்பிடுவோங்க. அதுக்கடுத்து கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா மலை உச்சியில் கொங்கரநாதர் தவம் இருந்த இடத்துக்கு போக போகிறோங்க. வாங்க நம்ம மலை ஏறலாம். இந்த பாறையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான விநாயகரோட புடைப்பு சிற்பம் இருக்குதுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இடும்பன் சன்னதி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய மயில் இருக்குதுங்க. அப்புறம் நிறைய குரங்குகள் நிறைய இருக்குது. அங்கே தெரியுது பாருங்க, அதாங்க உத்தவண்டாய வேலாயுத திருக்கோயிலுங்க. வாங்க நம்ம கோயிலுக்கு போகலாம். கரெக்டாக இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது படிக்கட்டுங்க. நம்ம தாண்டி வந்தோம்னா இந்த கோயிலுக்கு வரலாம். இந்த கோயிலுக்குள்ளே வந்தோடனே விநாயகர் இருக்காருங்க. இங்கே இருக்கிற முருகர் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சடி உயரத்தில் காட்சி கிழக்கு பார்த்து காட்சி தராருங்க. பக்கத்துலேயே பைரவர் ஆலயம் ஒன்று இருக்குதுங்க. இங்கே இருக்கிற முருகர் பார்த்தீங்க அப்படின்னா பழனிமலையை பார்த்து இருக்காருங்க. இவரை உருவாக்குனது நம்ம கொங்கணார் சித்தர் தான் இவரை உருவாக்கி இருக்காருங்க. அந்த இடத்துல தெரியுது பாருங்க, அந்த மலை மேலதான் ஏற போறா. வாங்க போலாம். எங்க இந்த இடம் தான் பொன்னூதி மலையோட அடிவாரம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. அங்க ஒரு போர்டு வச்சிருக்காங்க பாருங்க, கொங்கணார் சித்தர் திருக்கோயில் செல்லும் வழின்னு. வாங்க போலாம்.
அந்த இடத்துல ஏதோ மஞ்சள் கலர் எழுதியிருக்காங்க. இது வந்து புலிகள் நடமாட இடங்க. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து போகணுங்க. நம்ம வேற சோலோ trekking வந்திருக்கோம். நம்ம யாருமே முன்னாடி இல்லைங்க. நம்ம கொஞ்சம் ஏழியராக வந்தோம் கேட்டீங்க, யாருமே இல்லை. நம்ம தனியாக தான் trekking பண்ண போகிறோம். வாங்க போகலாம். எங்க பயங்கரமான ஃபாரஸ்ட்டாக இருக்குதுங்க. அது ஒத்தடி பாதையாக போயிட்டுருக்கு. வாங்க போகலாம். இங்கே ஏதோ ஒரு அம்புக்குறி மாதிரி வச்சுருக்காங்க. இதுதான் வந்து கொங்கணர் சித்தர் கோயில் செல்லும் வழிங்க. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா அம்புக்குறி போட்டிருக்காங்க. இங்கே செட்டி தம்பிரான் சித்தருக்கு செல்லும் வழி, ஜீவசமாதி செல்லும் வழி. வாங்க அங்கே போய் பார்க்கலாம். நீங்கள் இந்த மலை கோயிலுக்கு வர்ற மாதிரி இருந்தாங்க பௌர்ணமி அமாவாசையில் மட்டும் வாங்க. மற்ற நாள் இங்கே அலௌடு கிடையாதுங்க. இது வந்து ஃபுல் ஃபாரஸ்ட் ஏரியா. நீங்கள் வந்து மற்ற நாள் வர வேண்டாம். பௌர்ணமி அன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு மட்டும் வந்தீங்கன்னா போதுங்க. வாங்க இந்த சித்தரை பற்றி பூசாரிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஐயா, இது கொங்கண சித்தருக்கு சீடர்.
ஓகே சரிங்க.
கொங்கண சித்தருக்கு சீடர்.
சீடர். ஓகே சரிங்க.
உங்கள் தாத்தா, உங்கள் அப்பாவுடைய அப்பா, உங்கள் தாத்தாவெல்லாம் ஏதாச்சும் ஒரு விபத்துலேயோ சிக்கிக்கிட்டோ உயிருக்கு போராடிட்டு இருந்தோ ஏதாச்சும் இதாக இருந்தால் கிட்ட போய் உங்கள் தாத்தா என்ன பாரு, அடாடாடா எந்த சாமி முடியுமாவோ தம்பரா முடிக்கல தப்பிச்சிட்டாவோ சொல்கிறீங்கல்ல, அவர்கிட்ட நீங்கள் வந்துருக்கிறீங்க.
சரிங்க. ஓகே சரிங்க. தப்பிச்சா அப்படிங்க. சரிதாங்க. ஆமாங்க ஆமாம் ஆமாங்க ஆமாம். ஓ தம்பரான். சரி. ஆ அதாங்க அதாங்க அதாங்க.
இப்போ எல்லாத்தையும் நீங்கள் தப்பிச்சிக்கிட்டீங்க. அவன் வாக்கு சொல்கிறோம், நீங்கள் அதை கேட்கணும்னு கேட்கலாம். இப்போ மணி மணி நாலு நாளை கால் அஞ்சு மணி வரைக்கும் வாக்குண்டு.
ஓகே சரிங்க.
அஞ்சு மணிக்கு மேலே இவர் மௌனம் ஆயிடுவார்.
ஓ சரி சரிங்க.
நீங்கள் ஏதாச்சும் என்ன சாமி கும்பிட்டு கேளுங்க.
கேட்கலாம். சரிங்க
கல்யாணம், குழந்தை பாக்கியம், குடும்ப கஷ்டம், தொழிலுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆர்டரு என்ன வேணாலும் கேட்கலாம்.
சரிங்க. சரிங்க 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 சார்.
சாமி கும்பிட்டு கேளுங்க.
சரி சொல்லுவார்.
அவர் நாவலேருந்து வரது அப்படியே சொல்லுவோம்.
அதான். சரிங்க சார்.
சரிங்களா?
சரிங்க சரிங்க.
சாமி கும்பிடுங்க ஃபஸ்ட்டு.
காணிக்கை எவ்வளோ வாங்குறீங்க சார்?
அது பெரியம்பால வைக்கிறது தானே, அவ்வளோதாங்க.
வைக்கலாம். சரிங்க சார். சரி.
பெரியம்பால வைக்கிறதா. அதான் ஐயா, ஐயா எல்லாம் உங்கள் புள்ள.
நம்ம ரொம்ப சிறப்பாக தம்பிரான் சித்தரை வழிபட்டாச்சுங்க. அவருடைய குருவான கொங்கணர் சித்தர் கோயிலுக்கு போகலாம் வாங்க. நம்ம ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்தோங்க, யாராச்சும் வருவாங்களா அப்படின்னு. யாருமே வரலைங்க. அதனால நம்ம தனியாகவே போகலான்னு முடிவு பண்ணி டிசைட் பண்ணி போயிட்டுருக்குங்க. வாங்க நம்ம போயிட்டே இருக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல இயற்கை சூழலாக இருக்குதுங்க. நம்ம மாலை நேரத்தில், அது சாயந்தர நேரம் போயிட்டுருக்குறேங்க. நல்லா இதமான கூலிங் கிளைமேட்டாக இருக்குதுங்க. நல்லா சூப்பர் கிளைமேட்டுங்க.
நம்ம அந்த உத்தவண்டாய வேலாசாமி திருக்கோயில் வந்தோம் பார்த்தீங்களா, அது வந்து கரெக்டாக ஒரு முந்நூறு அடி உயருங்க. அந்த கோயிலிருந்து நம்ம மலை உச்சி பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் கிலோமீட்டர் வருங்க. கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரம், ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நம்ம ரீச் பண்ணிடலாம்னு நினைக்கிறேங்க. வாங்க போகலாம். ஒரு அம்புக்குறி தெரியுது பாருங்க, இதை நம்ம ஃபாலோ பண்ணி போயிட்டே இருக்கணுங்க. நம்ம மாறி போனோம்னா வழி மாறிடுங்க. இந்த அம்புக்குறி கேர்ஃபுல்லாக பார்த்து போகணுங்க. இப்போ நான் வர்றது பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைமுங்க. ரொம்ப த்ரில்லிங்காக இருக்குது தனியாக போகிறதுக்கு. உங்களுக்கு லைட்டாக மலை ஏற்ற ஏறுதுங்க, அதனால கொஞ்சம் மூச்சு வாங்குது. இங்கே கோயில் தெரியுது பாருங்க, கொங்கணர் சித்தர் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. இந்த கொங்கணர் சித்தர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு ஒரு இனம் புரியாத ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டிருக்குதுங்க. இந்த பஞ்ச பூதங்கள், ஆகாயம், காற்று, இங்க இடத்துல ஒரு ஒரு வைப்ரேஷன் தெரிஞ்சிருக்குதுங்க. அதனால இந்த இடத்துல உட்காந்து தியானம் பண்ணியிருக்காரு. இங்க ஒரு சந்திரகாந்த கல் அமர்ந்து தியானம் பண்ணதான் சொல்றாங்க. அவரு தியானம் செஞ்ச இடத்த வந்து இந்த இடத்துல வந்து கொங்கணர் சித்தர் கோயிலை இந்த கோயிலை உருவாக்கியிருக்காங்க. வாங்க கோயிலுக்குள்ள போலாம். இங்க இருக்கிற கொங்கணர் சித்தர் பார்த்தீங்க அப்படின்னா சந்திரகாந்த கல் மீது அமர்ந்து மக்களுக்கு அருள் பாலிக்கிறாருங்க. இங்க பார்த்தீங்கன்னா அவருடைய வரலாறு எழுதியிருக்காங்க. வாங்க நம்ம சந்திரகாந்த கல்லை போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பௌர்ணமிக்கு பூஜைக்காக வர்றவங்களுக்காக எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. சரி வாங்க நம்ம போகலாம்.
அண்ணா சந்திரகாந்த கல் இதுங்களா?
ஆமாம், இதுதானே சொல்லுவாங்க.
இங்கே தான் ரெஸ்ட்.
ஆ
பௌர்ணமி அன்னைக்கு இங்கே தான் தங்குவாங்க.
ஆமாங்க, படுத்து இங்கே தான் படுப்பாங்க.
சரிங்க சரி. ஓ, இங்கே தான் படுப்பாங்க. ஒரு நைட் பௌர்ணமி ஃபுல்லாக தங்கியிருந்தோம்னா வைப்ரேஷன்.
ஒரு வைப்ரேட்டு இங்கே ஆகும்.
ஓகே சரிங்க சரி.
இந்த கல் மேலே பௌர்ணமி நிலவு வந்து வெளிச்சப்படுது பாருங்க. இந்த வெளிச்சப்பட்டு பிரதிபலிச்சு நம்ம உடம்பு மேலே படும் போதுங்க நம்ம உடல் மன ரீதியான அனைத்து பிரச்சனைகளும் தீருங்கிறது இங்கே ஒரு நம்பிக்கைங்க. நிறைய பேர் இங்கே வந்து குணமடைஞ்சதாக எல்லாம் சொல்கிறாங்க. வாங்க நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இங்கேருந்து சித்து கொங்கணர் சித்தர் தவம் செஞ்ச இடத்துக்கு போகலாங்க. நம்ம பௌர்ணமி அன்னைக்கு ஃபுல்லாக இங்கே தான் எல்லாம் இப்போ நைட் ஃபுல்லாக இங்கே தான் தங்கி இருக்கிறாங்க. இங்கே தான் நிறைய பேர் குணமடைஞ்சதாக நிறைய பேர் சொல்கிறாங்க. இங்கே ஒரு மூலிகை ரசம் தர்றாங்க. அதை நம்ம வந்து இங்கே ஃப்ரீயாக கொடுக்குறாங்க இங்கே குடிக்கிறதுக்கு. நம்ம வீட்டுக்கு வேணும்னா ஒரு ஒரு லிட்டர் can அந்த மாதிரி வாங்கிட்டு போய்க்கலாங்க.
நம்ம கொங்கணர் சித்தர் தவம் செஞ்ச குகைக்கு தான் போயிட்டு இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா மேலே தெரியுது பாருங்க, அங்கே தான் போகிறோம். மேலே உச்சியில் தெரியுது பாருங்க, அங்கே தான் போகிறோங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஏறி வந்த மலை இதுதான். இந்த மலை வழியாக தான் வந்தாங்க பாருங்க. இதைத்தான் கடந்து வந்திருக்கோம். சரி வாங்க, நம்ம குகைக்கு போகலாம். தவம் செஞ்ச குகைக்கு போகலாம் வாங்க. மலை தெரியுது பாருங்க உச்சி, அந்த மலை மேலே தான் ஏற போகிறோம். வாங்க போகலாம்.
சாமி பூஜை வந்து உடுமலைப்பேட்டைக்காரங்க, காய்கறி விவசாயி, கடைக்காரங்க எல்லாம் சேர்ந்து பண்ணுறோங்க.
சரிங்க. ஓகே ரைட் சரிங்கண்ணா. ஓகே சரி. ஓகேங்கண்ணா. ஓகே உங்களுதா?
ஃபுல் அன்னதானம் எங்களுக்கு தான்.
ஓகே
ஆமாம்
இந்த அண்ணா அன்னாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டா, திருப்பதியில் கலந்துக்கிட்ட பலாபலன்,
ரைட் சரிங்க. ஓ ஓ பலாபலன் கிடைக்குங்க. ஓ
ஆமாங்க.
இந்த மலையோடைய சிறப்பே அதானுங்க.
சரிங்கண்ணா. அதுதாங்க. ஓ சரிங்க. ஓகே.
இந்த
திருப்பதியில் வந்து ஏழு மலையெல்லாம் தாங்கி நிற்கிறதே வந்து கொங்கண சித்தர் தான்.
கொங்கண சித்தர்.
கொங்கண சித்தர் தான்.
ஓ சரி.
பழனியில் போகர் மாதிரி திருப்பதியில் வந்து கொங்கண சித்தர்.
ஓ சரிங்க. கொங்கண சித்தர். ஓகே சரிங்க.
கொங்கண சித்தர். இது கீழே கொஞ்சம் முருகன் கோயில் ஒன்று இருக்குதுங்க.
ஆமாங்க.
அவர் பண்ணது தான். கொங்கண சித்தர் பண்ண முருகன் கோயில் தான் கீழே
ஓ அவர்
கொங்கண சித்தர்
இருக்குது.
கீழே இருக்குது.
செய்த
கீழே இருக்குது.
ஓகே சரிங்க. ஓகே ரைட் சரிங்க. ஓகே சரி.
சிலை
அது திருப்பதியில் தான் அவர் ஆயிருக்கார்.
திருப்பதியில் தான். ஓ சரி.
திருப்பதியில் ஆயிருக்கு.
திருப்பதி மெயின் ஜீவசமாதி திருப்பதியில் இருக்குது.
திருப்பதியில் தான் கொங்கண சித்தர்.
ஓ சரிங்க. ஓகே சரிங்க. இப்போ இங்கே தான் மூலிகை தீர்த்தம் கொடுக்குறாங்களாண்ணா, அது எப்படி என்ன யூஸுங்கண்ணா
மூலிகை தீர்த்தம் அது வந்து மூலிகை என்னன்னு சொல்ல மாட்டாங்க. பல மூலிகை போட்டு தான் காய்ச்சி கொடுக்குறாங்க. நல்லா கேட்குங்க.
கொடுக்குறாங்க? அதனுடைய பயன் என்னங்கண்ணா?
பையனை வந்து கைகால் வலி, மற்றபடி உடம்பு சம்மந்தப்பட்டது, ஒரு ஒரு கொலஸ்ட்ராலு எல்லாமே நல்லா கேட்கும்.
ஓ நல்லா கேட்குங்க. ஓகே ரைட் சரிங்கண்ணா.
நல்லா கேட்கும்.
அந்த ச ச சந்திரன் பாறை இருக்குங்களாண்ணா, அதை பற்றி கொஞ்சம்
ஆமாங்க.
சந்திரகாந்தக்கல் பாறை.
சொல்லுங்கண்ணா. ஆமாங்க.
சந்தன பாதை
அது எப்படிங்கண்ணா, அது என்ன யூஸுங்கண்ணா?
அங்கே வந்துங்க ஒரு
ஒரு வைப்ரேட் ஆகும்.
ஓ வைப்ரேஷன் அங்கே.
நைட் நேரத்தில் நீங்கள் படுத்தீங்கன்னா வைப்ரேஷன் வந்து நல்ல ஒரு எமர்ஜென்சி, தலைவலி, புடனி வலி, உடம்பு வலி சகலமானது அங்கே கொஞ்ச நேரம் படுத்து ரிலா நம்ம மைண்டை ரிலாக்ஸ் பண்ண இருந்தால் போதும், நல்லா கேட்கும்.
ஓ நல்லா வைப்ரேஷன் கிடைக்குங்க. ஓ உடம்பு வலி. ஓ ஓ பௌர்ணமி நைட்டு மட்டும் அங்கே தங்கணுங்க. ஓ சரிங்கண்ணா.
பௌர்ணமி நைட்டு மட்டும்.
சரி.
மற்ற நாள் நீங்கள் மேலே அலௌடு கிடையாது.
மற்ற நாள் அலௌடு கிடையாதுங்க.
அலௌடு கிடையாது.
பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் அலௌடு.
பௌர்ணமி அமாவாசை இதுக்கு மட்டும் வர்றாங்க.
ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவங்க தூங்க மாட்டாங்க.
ஓகே ஓகே ரைட் சரி. ஓ சரிங்க. ஓ சரிங்கண்ணா.
இங்கே வந்து படுக்க வச்சா வித்தின் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் தூங்கிடுவாங்க.
ஓ சரிங்க.
அவ்வளோ சிறப்புங்க.
சரிங்க. ஓகே சரிங்க.
அது இந்த பௌர்ணமியில் வரக்கூடிய கிரக கிரகத்தை எடுத்துக்கிட்டு நமக்கு நல்லதை கொடுக்குது.
ஆமாங்க. அதாங்க பவர் அதில் அதாங்க.
அந்த அளவுக்கு இந்த மடம் வந்து மகா சிறப்பு.
சரிங்க. ஓகே சரி. இப்போ நல்லா பவர்ஃபுல்
எல்லாரும் வந்து பயன்பெறுங்க.
பயன்படுங்க. ஓகே நன்றிங்கண்ணா. நன்றிங்க. ஓகே
Thank you.
பாம்பு வந்து அங்கே விளையாண்ட இடமாம்.
அப்படிங்க அந்த இடத்துல.
ஆமாம்.
ஓ சரிங்க. நல்லதுங்கண்ணா. சரி.
நாவாம்பு வந்து விளையாண்ட இடமாம்.
ஓ ரைட்டுங்க. ரைட்டுங்க. ரைட் சரி.
பிற்காலத்தில் அது கோயிலாகும். என்ன காரணம்னா, நம்ம போய் நிற்கிற இடத்துலைங்க ஒரு சர்ப்பம் இப்படி இருக்கும், கீழே வந்து குழந்தை விளையாடுற மாதிரி இருக்கும்.
கோயிலா? சரிங்க. ஓ
அதோட வால் பகுதி பதினஞ்சு அடியில் இருக்குதுங்க.
ஓகேங்க. ஓகே.
அது உன்னை இப்போ பார்க்கணும் அந்த இடத்துல.
ஓ சரிங்க. ஓ சரிங்க.
ஒரு நெளிஞ்சிட்டு தான் இருக்குங்க.
அது வந்து பிற்காலத்தில் பெரிய கோயிலாக மாறும்.
ஓ சரிங்க. ஓகே ரைட் சரிங்க. சரி.
கண்டிப்பாக நடக்கும். மக்கள் வந்து பயன்பெறட்டுங்க.
பயன்படு நல்லதுங்க.
ஆ
நல்லதுங்க. ஓகே ரைட் சரிங்க.
மெயினாக இந்த அண்ணாபிஷேகத்தில் வந்து எல்லோரும் பயன்பெறட்டுங்க.
ஐப்பசி அன்னாபிஷேகம்.
ஆமாம்.
ஐப்பசி மாதம் அன்னாபிஷேக குழு உடுமலைப்பேட்டை.
ஆ ரைட் சரிங்க. ஓகே ரைட்டுங்க. ரைட் சரிங்க. ஓகே நல்லது. சரி தேங்க்ஸ்ண்ணா.
Okay, thank you.
ஒம்பது மணிக்கு அன்னாபிஷேகம் பார்த்துட்டு அப்புறம் போங்க நீங்கள்.
பா ஓகே ரைட்டுங்க. ரைட் சரிண்ணா.
ஆ ஒம்பது மணிக்கு.
சரிண்ணா. சரி.
நம்ம கொங்கணர் சித்தர் ஒரு எட்நூறு வருஷமாக இங்கே தான் தவம் செஞ்சுருக்காருங்க. அந்த குகைக்குள்ளே போய் நம்ம நம்மளும் ஒரு தியானம் செய்யலாம் வாங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா தியானம் செஞ்சுட்டு நம்ம வெளியே வர்ற எக்ஸிட் வழிங்க இது. இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு சிவலிங்கம் வச்சுருக்காங்க, அதைத்தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வழியாக தான் நம்ம வெளியே வர போகிறோங்க. நம்ம குகைக்குள்ளே போகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மேலே மலை மேலே ஏறி போய் தான் வந்து குகைக்குள்ளே போகணுங்க. வாங்க மலை மேலே ஏறலாம், மலை உச்சிக்கு போகணுங்க.
தியானம் பண்ண இடம்.
இந்த இடம் தாங்க குகைக்குள்ளே போகிற என்ட்ரி பாயிண்ட்டுங்க. இதுக்குள்ளே போய் தான் நம்ம தியானம் செய்ய போகிறோம்.
உண்மையை கேளுன்னு உட்காந்துருந்தேன் நான்.
அந்த அக்கா உள்ளே போகிறாங்க, அதுக்கு பின்னாடி நம்ம உள்ளே போகலாங்க.
அந்த கூட்டம் வந்து
மொத்தமாகவே உள்ளுக்குள்ளே ஒரு நாலு பேர் தான் இருக்க முடியுங்க. நாலு பேர் வெளியே போனதுக்கப்புறம் தான் அடுத்த நாலு பேர் உள்ளே போக முடியுங்க.
முன்னால் போனால் உள்ளே இடம் இருக்கும். நீங்கள் இருக்கிறீங்களா?
என்ன நீங்கள் இறங்குங்கண்ணா. நீங்கள் இறங்குங்க.
நம்ம இந்த வழியாக தாங்க உள்ளே வந்தோம்.
அவர் கீழே இறங்குறது வந்து இறங்கு, கொஞ்ச நேரம் நான் இருந்துட்டு வரேன்.
சரி, ஓகே.
ம் அம்மா நீங்கள் போங்க, நான் வரேன்.
டைட் பண்ணிக்கலாம். தேவையில்லை.
தியானத்தை முடிச்சுட்டு அவர் கீழே எக்ஸிட் ஆக வெளியே போகிறாருங்க.
அதுக்குள்ளே இங்கே இறங்கி ஓடிடுங்க. நீங்கள் போனால் போங்க, நானும் வந்துடுறேன்.
நம்ம தியானம் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கீழே இறங்கலாம்.
ம் அவங்க கூப்பிட்டு போங்க. இந்த அளவுக்கு அமைதியே பா கப்பு சுப்பு.
ஓம் நம சிவாய. வாங்க குகையிலேருந்து நம்ம எக்ஸிட் ஆகலாம், வெளியே போகலாம் வாங்க. அங்கே வெளிச்சம் தெரியுது பாருங்க, நான் அதான் வெளியே போகிற வழிங்க. வாங்க போகலாம். ஓகேங்க, நம்ம வெளியே வந்துட்டோம்.
ஆ, அவ்வளோதான். அதான் உளுத்த பிள்ளைல பதிமூணு வருஷம் ஆச்சு.
இதுதாங்க இந்த மலையை சுற்றி இருக்க டாப் வியூ. மேலேருந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் எல்லாமே தெரியுது பாருங்க. ஓகே, நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.